திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி ஒன்றியம் குமணன்சாவடியில் அமைந்துள்ள ஊத்துக்காட்டு எல்லையம்மன் கோவில் அருகே எம்ஜிஆரின் 109வது பிறந்த நாளை முன்னிட்டு முன்னாள் நகர்மன்ற தலைவர் பூவை ஞானம் மற்றும் அதிமுக மாநில மருத்துவ அணி கழக துணைச் செயலாளர் பிரேம்குமார் ஞானம் ஆகியோர் தலைமையில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளர் ப. பெஞ்சமின் மற்றும் முன்னாள் எம்எல்ஏ மணிமாறன், பூந்தமல்லி நகரச் செயலாளர் ரவிச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு எம்ஜிஆரின் திருவுருவப்படத்திற்கு மரியாதை செய்து பொதுமக்களுக்கு வேட்டி சேலை ஆகியவற்றை வழங்கி அன்னதானத்தையும் வழங்கினர். இதில் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஐயா, கொஞ்சம் முன்னாடி வந்துடுங்க சார்.